எல்லாமே இல்லாதனால த காடே இப்போ தரிசாக இருக்குது. இனி எல்லாம் உழுது இந்த மழை பெஞ்ச பின்னாடி விவசாயம் பண்ணுவாங்க. சம்மரில் எல்லாம் காடு இப்படி தான் இருக்கும். கண்ணு கட்டின தூரம் எல்லாம் கரிசல் காடு தான். அந்த ரோடு தான் வாழவந்தாளம்மன் கோயிலுக்கு போகிறது. உள்ளே ஒரு அரை கிலோமீட்டர் உள்ள கோயில் இருக்குது. புரட்டாசி மாதம் இங்கே திருவிழா நடக்கும். எங்கள் அப்பத்தா கரிசக்காட்டுக்கு போயிட்டு வராங்க. இப்போ அவங்கள வீடியோ எடுத்து அந்த வீடியோ அப்லோடு பண்ணி விட்றேன், என்ன பண்ணிட்டு வந்தாங்க கரிசக்காட்டில் அப்படின்னு. அது பாருங்கள், வயசாக இருந்துச்சு. எங்கள் அப்பத்தாவுக்கு இப்போ தொண்ணூறு வயசு இருக்குது. குனிஞ்சிக்கிட்டே நடந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களால அப்படி தான் நடந்து போக முடியுது, நிமிர்ந்து போக முடியல. ஆ சித்தப்பா, மதியம் வந்து சித்தப்பா.
வந்துருச்சு போ.
அவங்களால குனிஞ்சு தான் நடக்க முடியும், நிமிர்ந்து நடக்க முடியாது. அந்த நல்ல வயசில் கடுமையான வேலைகள்லாம் செஞ்சுட்டு அவங்களால இப்போ அவ்வளோ.
இந்த இந்த வருஷம் போன வருஷம் தட்டு ஆள் இல்லாமல் நான்
ம் டேய் என்னடா பண்ணுற தண்ணிக்குள்ள? தூண்டி போட என்ன இவ்வளோ தண்ணிக்குள்ள என்ன பண்ணுற? டேய் பூச்சி விட்டு இருந்துடாமல, வெளியில் வாடா.
ஐயோ, அவங்க அவங்க தான் பூச்சி. அவங்க
ம் போடா.
மரம் காசாம வந்து வச்சு
குனிஞ்சிக்கிட்டே தான் நடக்குதுங்க, அதை நிமிர்ந்து நடக்காது, அவங்களால முடியலை.
கொஞ்சம் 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 காசு வச்சு பெரிய வச்சு வச்சுருக்கோம்.
அப்போ தான் பார்த்த வேலையிலலாம் நம்ம பார்க்க முடியாது, அவங்க பார்த்த வேலையெல்லாம். இப்போ இன்றைக்கெல்லாம் அடித்த வெயிலுக்கு வெளியே கூட போக முடியல.
வந்தீங்கன்னா வந்தோம்னா
பாருங்கள், சாயந்தரம் போல் இவங்க போய் கரிசக்காடு போய் வேலை பார்த்துட்டு வருதுன்னு.
ஒரு மரம் நின்று வச்சு
வீட்டில் அவங்களால இருக்க முடியல. வேலை செஞ்ச உடம்பு வீட்டில் உட்காந்து இருக்க மனசு வர மாட்டேங்குது. போய் வேலை செஞ்சுட்டு வராங்க. எவ்வளோ மெதுவாக நடந்து வராங்க பாருங்க.
பழம் பத்து பேர் விட்டு வச்சிருக்கு. போய் இந்த போய் கொண்டு போ. காய்ச்சல மரம் நின்று வச்சு மரம். போன வருஷம் தட்டா இல்லாமல் சும்மா விட்டுட்டோம். நாலு மரம் பழம் சும்மா தான் போச்சு.
ம் ம்
ம் தட்டை வர மாட்டேன்ட்டாங்க. நான் தீய இருந்துச்சுன்னு அவங்க நான் இந்த புதுவாக இருக்கு.
எங்கள் ஊர் சமுதாய கூடம் இது. எங்கள் ஊர் அங்கே ரேஷன் கடை புதுசாக கட்டியிருக்காங்க.
சும்மா இருக்க முடியாது ரெண்டு பேரும் ஐயோ
இது எங்கள் ஊர் காசி கருப்பண்ண சுவாமி கோயில்.
ஃப்ரீயாக இருக்கு. பார்த்து பூத்து வைப்பாரு.
இந்த கோயிலோட இடம் தான் இந்த இடம் ஃபுல்லாக. ஊர் ஊருக்குள்ளே இருக்க வீடு எல்லாமே அங்கே இருக்குது. இந்த கரிசக்காடு கரிசக்காடு போய் மே வெள்ளாடு மேய்ஞ்சிட்டு வருது. எங்கள் ஊரில் காடு எவ்வளோ வச்சுருக்காங்களோ அந்த அளவுக்கு எல்லாருமே மேக்ஸிமம் ஆடும் வச்சுருப்பாங்க. வெள்ளாடு வெள்ளாடு செம்மறி ஆடு இல்லாமல் இருக்காது. எப்படினாலும் ஒரு வீட்டில் ரெண்டு ஆடாவது வச்சுருப்பாங்க வெள்ளாடு. ஏன்னா புரட்டாசி கிளறி வருது. அதனால் எங்கள் ஊரில் எப்பயும் கிடா வந்து கோயிலுக்கு விட்டுருவாங்க வேண்டுதலுக்கு. நல்லா உழைக்கிறாங்க. எல்லா மக்களும் நல்லா சந்தோஷமாக இருக்காங்க. கடினமான உழைப்பு தான் எங்கள் மக்கள்கிட்ட.
நல்லா உழைச்சி நல்லா வீடு வாசல் கட்டி இன்றைக்கி எல்லாமே நல்லா இருக்காங்க. அதனால் ஆடும் வளர்ப்பாங்க எங்கள் ஊரில். எல்லா இடம் தான் பாருங்கள். இது ஒரு ஒரு வீட்டோட ஆடு. இது வேறு எத்தனை ஆடு பாருங்க, ரெண்டு ஆறு குட்டியோடு சேர்த்து மூணு ஒம்பது உருப்படி போகுது. வீட்டுக்கு பத்து உருப்படி. சும்மா வேலைக்கு போயிட்டு வந்து சாயந்தரமாக போயிட்டு கொலைகளை வெட்டி போட்டு இந்த கிளையெல்லாம் வெட்டி சாப்பிடுவேன் பாருங்க. இப்போ எல்லாம் ஒன்றுமே இருக்கா கரசக்காட்டில். மழை பெஞ்சா நல்லா செடியெல்லாம் இருக்கும், ஆட்டுக்கு இழைச்சி மேய்ச்சல் இருக்குங்க. இப்போ மேய்ச்சலே ஒன்றுமே இல்லை பாருங்க. ஏதோ போயிட்டு சும்மா ரெண்டு சருகு அதுன்ட்டு வருது. என்னம்மா நல்லாங்களா?
ஆ எப்பப்பா அந்த இல்லை நல்லா இருக்கலா?
மதியம் வந்தம்மா. எல்லோரும் நல்லா இருக்காங்க.
பார்வை தெரியாம தான் நான் இன்ன வரைக்கும் நின்றுக்கிட்டு போயிருக்கேன்.
அப்படியா?
சத்தத்தை பார்த்துட்டு கண்ணு ஆப்ரேஷன் பண்ண முடியாதுன்ட்டாங்கப்பா.
ஏன் என்னாச்சு?
பல்ல விழுந்து நரம்பு தளர்ச்சி இல்லாமல்.
அப்படியா?
ஆ சும்மா ஆறு இப்படி பேசினா தான் பேசுவேன்.
ஆ ஆ
இல்லாட்டி நினப்பாக கௌரவமாக போகிறாண்டு. இப்போ அதே என்ன இது ஆறு நிற்கிறதே பார்த்துட்டு இப்போ நீ என்ன மாட்டேன் தான் பேசுகிறேன்.
ஐயோ சரி சரி சரி
அது பார்வையில் தெரியாது, பண்ணினாலும் தெரியாதுன்ட்டாங்கப்பா.
சரி சரி. எங்கே போகிறீங்க எடுத்துகிட்டு?
இன்னைக்கு இந்த ஆடு வத்திட்டு வந்தேன். இந்த மூ சீம கலக்கில் விழுந்து ஓடுதுப்பா நெத்துக்கு.
சரி சரி. நெத்துக்கு? ஆமாம், நெத்து வணக்கம்.
ஆ தாதே தங்கச்சி வீட்டு நான் சொன்னேன் போப்பாண்டு.
சரி சரி சரி
அந்த போகிற வீட்டுக்கு போகுது. அது வாட்டுக்கு அங்கே ஓடி போட்டு.
சரிம்மா சரி. என்னவாம்மா மதியம் வந்தாவாம்மா? நான் மட்டும் தான், அவங்க இருக்காங்க. எங்கள் ஊர் இது, எங்கள் வீடு, காலனி வீடு தெரு. அது எங்கள் வீடு. மாப்பிள்ளை இங்கே தான் இருக்காப்புல. பார்த்தா வந்துருச்சு, நடந்துக்கிட்டே குனிஞ்சு ஒரு வழியாக வீட்டுக்கு. சரி, ஓகே ஓகே, நன்றி நண்பர்களே. வச்சிட்றேன். ஏன் ஆறாம் நம்பர் ஏழாம்.